மக்களின் முதல்வராக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய எங்களது உள்துறை அமைச்சர் அவர்கள் சொன்ன மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள்.
ஜூன் மாசம் அந்த திட்டத்தை நீங்களும் செயல்படுத்துவீங்களா?
இல்ல இப்போ
இல்ல
அது அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தணும்.
அவங்க இல்ல இப்ப இல்ல அப்படி வரும்போது அந்த 10% இதுவும் தள்ளுபடி ஆகுமா? அப்படி பழைய ஓய்வு திட்டத்தை அந்த 10% பிரிக்கப்படும் தள்ளுபடி. இப்ப அவங்களோட இல்ல அவங்களோட எதிர்பார்ப்பே அதான்.
முதல்ல தேர்தல் வரட்டும், தேர்தல் நடக்கட்டும், ஜெயிச்சு வந்த பிறகு மற்ற அது பேசணும். இது வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன். வேற அதை கொஸ்டின் கேளுங்க.
என்ன அதுல இல்ல அதுல என்ன அசூரன்ஸ் கொடுக்க இவ்வளவு யோசனை? நீங்க மக்கள் முதல்வர்
இல்லை, அது அப்புறம் தான் பார்க்க முடியும். முதல்ல வரட்டும், அப்புறம் நாங்கள் கூப்பிட்டு அவங்கள பேச்சுவார்த்தை நடத்தணும்.
இல்ல அவங்களோட கோரிக்கை இப்ப அதான் வைக்காங்க அடுத்த கட்டமா.
அமித்ஷா
அவங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத நம்ம பார்க்கணும். தேர்தல் அறிக்கையில் திமுக சொன்னது என்ன? 5 வருஷம் செய்யாமல் ஆயுள் காலம் முடியும் போது பரீட்சை எழுதும் போது
இல்ல, அவங்க 2.0 நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த இப்போ இன்னைக்கு வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் மறியல் பண்ணிட்டு வராங்க.
நீங்கள் அங்கன்வாடி பணியாளர் மட்டும் இல்லையா,
கிட்டத்தட்ட சம வேலைக்கு சம ஊதியம் இடைநிலை ஆசிரியர் பண்ணிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் பண்ணிட்டு வராங்க.
தூய்மை பணியாளர்கள்
தொடர்ந்து இன்னைக்கு அங்கன்வாடி பணியாளர்கள் இன்னிலிருந்து தன்னுடைய, ஏன்னா காலமுறை ஊதியம் என்பது அவங்க அறிவிச்சிருந்தாங்க, அதுல வரல.
இப்பவும் ஏதோ வாபஸ் வாங்கிட்டு தான் நினைக்கிறாங்க. அரசு ஊழியர் யாரும் திருப்தியாக இல்லை, யாரும் இந்த விஷயத்தில் திருப்தியாக ஒன்றும் இல்லை.
இல்ல அங்கன்வாடி இன்னையிலிருந்து இன்னைக்கு அங்கன்வாடி மறியல் திருநெல்வேலியில 300 பேர் அரெஸ்ட், தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட.
இவள் நீங்கள் துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. துப்புரவு தொழிலாளர்களை ஒரு இடத்துல போராட்டம் பண்ண வச்சுட்டு அங்கேருந்து போலீஸை வச்சு அப்புறப்படுத்தி எல்லா இடங்களிலும் பண்ணாங்க. செவிலியர்கள் எல்லா இடங்களிலும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க, 5 வருஷம் ஏன் செய்யலை? அதுதான் எங்களுடைய கேள்வி.
இப்போ அமித்ஷா நேத்து அந்த கூட்டத்துல கூட தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு.
இல்ல இப்ப 4.5
அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதிமுக தனித்து பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயே ஒரு குழப்பமா தானே இருக்கு. அது
இதில் எங்களுக்கு ஒரு குழப்பம் கிடையாது. இதில் என்ன குழப்பம்? குழப்பம் கேள்வி கேட்குற ஆளு தான் குழப்பம்.
என்ன ஒரு தெளிவான ஒரு
இப்போ வந்து நீங்கள் நினச்சிக்கிடுங்க, பீகாரில் வந்து இன்னைக்கு நிதிஷ்குமார் முதலமைச்சர், நாங்கள் தான் மெஜாரிட்டி, அவரை முதலமைச்சராக வச்சுருக்கோம். அவர் மெஜாரிட்டி வந்து அவர் தான் முதலமைச்சர். இதில் ஏன் உங்களுக்கு சந்தேகம்? குழப்பம் வேண்டாம்.
இல்ல நீங்க
திமுக
நீங்க அதிகமான இடங்களை பற்றி
கூட்டணியில திமுக காங்கிரஸ் தொடர்ந்து எதிர்த்து பேசிட்டே இருக்காங்க. அதற்கு திமுகவும் பதிலடி கொடுத்துட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் சண்முகமும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு.
நல்ல கேள்வியை கேட்குறாங்க, அது மாதிரி கேள்வியை கேளுங்க நீங்கள்.
என்ன காரணம்? என்ன அவங்க கூட்டணி ஒரு காங்கிரஸ் கூட்டணி விட்டு வெளியே வர்ற மூடல் இருக்காங்களா? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி
நிச்சயமா அவங்க வந்து காங்கிரஸ் கட்சி திமுகவில் இருப்பதற்கான சாத்தியக்கூறு இது இருப்பதாக தெரியவில்லை. அவருடைய உள்கட்சி பிரச்சனை நம்ம அதை பேசக்கூடாது. இருந்தால் கூட நீ கேட்குறீங்க. என்னன்னா அவங்க கூட்டணியில் அதிக இடம் கேட்கறதாகவும் மந்திரி சபை இடம் கேட்கறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் அவர்கள் நீடிப்பார்களா என்பது
இல்ல சொல்லல, மாணிக்கத்தோர் வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்.
அதுக்கு அவர் கேட்கிறாரு, மாணிக் தாக்கூர் ஒரு பக்கம் கேட்கும்போது திமுக அதுக்கு விமர்சனம்.
அப்படின்னு சொல்லப்படுகிறது.
TKS Elangovan நினைக்கிறேன், அவர் சொல்றாரு இது எலெக்ஷன் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனு, அவருக்கு அவசியம் இல்லாத எம்பி, அவர் எம்பியா இருக்காரு, இப்போ அவருக்கு தேவையில்லைங்கிறது திமுகவிலிருந்து TKS Elangovan பதில் கொடுக்குறாரு.
யார் யார்
அவர் வந்து நீங்க எம்பி எலெக்ஷன்னா அவர் பயப்படுவாரு ஜெயிக்கணும்னு, இது எம்எல்ஏ எலெக்ஷனால அவருக்கு அவசியம் இல்லாதனால அவர் பேசுறாருன்றார்.
திரு இளங்கோவன் அவர்கள் திமுகவில் ஒரு பிரச்சனை இருந்தால் அவர் சொல்லலாம். காங்கிரஸ் கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவர் எப்படி கருத்து சொல்ல முடியும்? அது சரியா எப்படி சரியா இருக்கும்?
இப்ப தமிழகத்துல 4 ஆண்டுகள்ல 4.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் சொல்லி இன்னைக்கு ஆளுநரை சந்தித்து எடப்பாடி நேரடியாக புகார் செய்து பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு. உங்களோட நிலைமை என்ன? உண்மையிலேயே தமிழகத்துல இது போன்ற ஊழல் ஏன்னா தொடர்ந்து சொல்ல பட்டியலிட்டு இருக்காரு. உள்ளாட்சித்துறையில எவ்வளவு இருக்கு, கல்வித்துறையில எவ்வளவு இருக்கு, சுகாதாரத்துறையில எவ்வளவு இருக்குன்னு பட்டியலிட்டு போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி ரூபாய் இங்கிருந்து சொல்லியிருக்காப்ல. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு என்ன வழி?
அதான் நான் ஊழல் மட்டும் இல்லைங்க, இந்த ஆட்சி வந்து அவர்களுக்கு திமுக குடும்ப ஆட்சி. மதிப்புக்குரிய துணை முதலமைச்சராக கூடிய மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வதற்கு இன்றைக்கி தயாரான சூழ்நிலைக்கு திமுக இருக்கிறது. அதனால் ஒரு போலி மதசார்பின்மையை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வரக்கூடிய காலங்களில் தேர்தலில் நிச்சயமாக வந்து ஆட்சி அமைக்கப் போவது என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேணும். எப்படி எங்கள்கிட்ட கேள்வியை மடக்கி மடக்கி கேட்குறீங்களோ இதே மாதிரி முதலமைச்சரையும் திமுகவினரையும் காங்கிரஸ் கட்சி தொடருமா, விடுதலை சிறுத்தைகளை தொடருவீர்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேளுங்க. இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது மக்களுக்கு. இப்போ 9 லட்சம் ரூபாய், 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சுருக்கீங்க. இபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்தது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இப்போ 2.5 லட்சம் ரூபாய்க்கு கடன் இருக்குது. இப்போ வெறும் 3000 ரூபாய் கொடுத்து ஏமாத்துறீங்க. நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மதிப்புக்குரிய முதலமைச்சராக இருந்த இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று போராடினீங்க. திமுகவை சேர்ந்தால் போராடினாங்க. நீ போன தடவை நீங்கள் பொங்கலுக்கு ரூபா கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் கொடுக்கல, இப்போ 3000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன்? ஓட்டுக்கா வேண்டியா? அட்வான்ஸாக கொடுக்குறீங்களா?
தேர்தல் தோல்வி பயம் வந்துடும்.
தோல்வி பயம் இல்லை, தோல்வி நடுக்கம்.
அடுக்கும்
புதுக்கோட்டை கூட்டத்துல நீங்க பேசும்போது கரூர் விவகாரத்துக்கு 41 பேர் உயிரிழந்ததற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டுதை நீங்க பேசியிருக்கீங்க.
புதுக்கோட்டை விவகாரத்துல
அவர் அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை
காழ்ப்புணர்ச்சி காரணமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி
காழ்ப்புணர்ச்சி காரணமா பேசுறாரு.
பேசுறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
எனக்கும் மதிப்புக்குரிய செந்தில் பாலாஜி எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. இப்போ நேரில் பார்த்தா கூட நான் பேசுவேன், காழ்ப்புணர்ச்சியே கிடையாது. அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டே பதில் நிறைய சொல்லியிருக்காரு. அதுக்கு நானும் பதில் சொல்ல விரும்பலை.
ரைட்,
நேற்றைய தினம் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. கூட்டணி குறித்து தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து மட்டும்தான் முடிவு எடுக்கப்படும், எங்களுடைய சுயநலம் சார்ந்து எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எதிரிகள் துரோகிகளை நாங்க இதுல பார்க்க மாட்டோம்.
பார்க்க மாட்டோம், நண்பர்கள்னு கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நல்ல விஷயம் தானே அது.
இல்லை, ஒருவேளை
உங்க கூட்டணி முடிவாயிடுச்சா?
தமிழ்நாட்டு
விஜயை நோக்கி அவர் பயணத்தை தொடங்கி இருக்கிறாரா?
உங்களை
இல்லை தமிழ்நாட்டின் நலன் கருதி எடுக்கப்படக்கூடிய எந்த முடிவும் நல்ல முடிவு என்றால் அதை வரவேற்கிறேன்.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க இந்த பர்சன்டேஜ் சொல்றதே அவரோட இது இன்க்ளூடிங் அவரோட பாராளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரோட வாக்குகளையும் அதே போல ஓபிஎஸ் வாக்குகளையும் சேர்த்து தான் அமித்ஷா சொல்லிட்டு வருவதாகவும் இது சொல்றாங்க. அந்த பர்சன்டேஜ் தான் வச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி
இல்லை, அதை பற்றி ஒன்றும் கருத்து இல்லை இல்லை இல்லை, நம்ம நிச்சயமாக அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
எல்லாரும் வரவேற்கலாம்.
பீகார் தேர்தல்ல நிதிஷ்குமார் அப்ப சிறு சிறு கட்சிகள் பிரிஞ்சு போனவங்க சேர்க்க மறுத்தாரு. அமித்ஷா வலியுறுத்தி கட்டாயமா சேர்க்க வச்சு அங்க ஜெயிக்க வச்சுட்டாரு. அதே மாதிரி இங்கேயும் அதிமுக பிரிஞ்சு போயிருக்க சிலரை கட்டாயமா சேர்க்க வச்சு ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்னு
இப்போ யாரையும் கட்டாயப்படுத்திலாம் சேர்க்க முடியாது.
ஜித்தராம் மாஞ்சி அவங்களெல்லாம் பீகார்ல சேர்த்தது மாதிரி அவரு, ஆமா, சிராக் பாஸ்வான் அவங்களெல்லாம் சேர்த்த மாதிரி இங்கேயும்.
இங்கேயும் சேர்க்க வச்சு.
இல்லை, யாரையுமே கட்டாயப்படுத்தி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, தமிழக மக்களின் நலன் கருதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையில எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கு.